தமிழ்நாட்டில் tasmac நிறுவனத்தில் முறைகேடு நடந்ததாக அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் மிகப்பெரிய அளவில் மணி லாண்டரி நடந்திருப்பதும், இதில் முக்கிய நபராக ரதீஷ் ஈடுபட்டிருப்பதும், தற்போது அவர் வெளிநாடு தப்பி ஓடியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் tasmac முறைகேடு தொடர்பாக அனைத்தும் முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்தை நோக்கியே சென்று கொண்டிருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் டெல்லிக்கு இன்று முதல்வர் ஸ்டாலின் கிளம்பியிருப்பது கவனத்தை பெற்றுள்ளது. அதாவது முன்னதாக மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் இருக்கும்போது மகள் கனிமொழி 2G spectrum ஊழல் வழக்கில் சிக்கிய போது டெல்லிக்கு சென்றாரோ, அதே போல தற்போது tasmac ஊழல் வழக்கு தொடர்பாக udhayanithi ஸ்டாலின் சிக்க முழு வாய்ப்பு இருக்கப்படுவதும், அமலாக்கத்துறையிடம் உள்ள ஆதாரத்தை வைத்து udhayanithi க்கு சிக்கல் வரலாம் என கூறப்படும் நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் டெல்லி சென்றுள்ளார் என அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. எதிர்க்கட்சியான அதிமுகவின் Edapadi பழனிசாமியும் இதனையே சுட்டிக்காட்டி விமர்சனம் செய்திருந்தார். இணையவாசிகளும் ஸ்டாலின் வெள்ளை குடையுடன் டெல்லி சென்றால் என மீம்ஸ் போட்டு வருகின்றனர். tasmac தொடர்பாக அமலாக்கத்துறை இறங்கியதும் ரதீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் இருவருக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருப்பதாக எழுந்த பேச்சின் காரணத்தால் udhayanithi க்குத்தான் சிக்கல் என கூறப்படுகிறது. மேலும் அமலாக்கத்துறை நெருங்கி வருவதால் எப்போதும் பாஜகவை விமர்சனம் செய்தவர்கள் எல்லாம் இப்போது பொதுவெளியில் முகம் காட்டாமல் இருக்கின்றனர். யாரும் தற்போது பாஜகவை விமர்சிக்க வேண்டாம் என திமுக தலைமை நிர்வாகிகளுக்கு மறைமுகமாக உத்தரவு பிறப்பித்திருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாகத்தான் ஸ்டாலின் டெல்லி சென்று சமரசம் செய்ய முயற்சிகள் தொடங்கியிருப்பதாக பேச்சுக்கள் எழுந்துள்ளன. தமிழகத்தில் அமலாக்கத்துறை காட்டிய நடவடிக்கை தொடர்பாக மத்திய அமைச்சர்களுக்கு தகவல் சென்றுள்ளதாம். அதில் tasmac கில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருப்பதும், tasmac இயக்குனர் விசாகன் வீட்டில் நடைபெற்ற சோதனையில் முக்கிய புள்ளி சிக்கியிருப்பதாகவும், அது தமிழகத்தின் துணை முதல்வர் udhayanithi என்று தகவல் சென்றுள்ளதாம். மேலும் tasmac மூலம் பெரிய பண மோசடி நடந்திருக்கலாம் என தகவல் கிடைத்ததை அடுத்து தீவிரமாக செயல்படுங்கள் என அமலாக்கத்துறைக்கு மத்திய அமைச்சர் உத்தரவு கொடுத்துள்ளாராம். ஊழலை மொத்தமாக ஒழிக்க நினைக்கும் பாஜக கண்டிப்பாக ஸ்டாலின் போய் சமரசத்தில் ஈடுபட்டாலும் எந்த ஒரு பயனும் கிடைக்காது என்றும் amitshah தமிழகம் வந்தபோது திமுகவின் ஊழலை சுட்டிக்காட்டியிருந்தார். அதனால் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற முயற்சியில்தான் பாஜக உள்ளது. ஸ்டாலின் தலைகீழாக நின்றாலும் கண்டிப்பாக ஒரு காரியமும் சாதிக்க முடியாது என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஸ்டாலின் டெல்லி சென்றதால் ஊழலில் சிக்கியுள்ள அமைச்சர்கள் எல்லாம் கதறத் தொடங்கியுள்ளார்களாம். தங்களுக்காக டெல்லி செல்லாதவர் மகனுக்காக டெல்லி சென்றது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.